அப்பா எதுக்கு எனக்கு மட்டும் போகும்போது gift தந்தாங்க? எதுக்கு வீட்ல போய் ஓபன் பண்ண சொன்னாங்க? உள்ள என்ன இருக்கும்? வாவ், பறக்கும் பார்பியா! ரொம்ப அழகா இருக்கு, நல்ல ஷைனிங்கா இருக்கு. சசி, உங்க அப்பாக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா?
சசி, உங்க அப்பாக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா?
இது பேசும் பார்பி பொம்மையா? என்னோட பேர் தான் சசின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு தெரியும்.
நாங்க உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாமா?
நாங்க உன்னோட ஃப்ரெண்டா இருக்கலாமா?
என் ஃப்ரெண்டாவா? ஆ இருங்க, நம்ம மூணு பேரும் என்னமோ ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. We love you Sasi.
சபா, என்ன ஹீட்டா இருக்கு. மௌலி, அந்த ஃபேனை ஒரு பாயிண்ட் கூட்டி வை.
என்ன ஹீட்டா இருக்கு பாத்தீங்களா? நைட் கூட ஹீட்டா இருக்கு.
ஆமா, என்ன பண்ண, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
மௌலி, உனக்கு எக்ஸாம் வருது தானே? இனிமே நீ காலையில எந்திரிச்சு படிக்கணும், சரியா? விளையாட்டா இருக்க கூடாது. ஆ, எவ்வளவு நேரமா சாப்பிட்டுட்டே இருக்கா, வேகமா எடுத்து சாப்பிடு. என்னங்க இவளை பாருங்க.
ஐயே, கரண்ட் போயிட்டு இந்த ஹீட்டான நேரம் தான் எடுக்கணுமா?
ஏம்மா காத்து வீசுங்கம்மா, ரொம்ப ஹீட்டா இருக்கு. கரண்ட் இப்போ வந்துரும், நைட் இருக்க மாட்டாங்களா?
கரண்ட் போயிட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலையே. சுமதி, நான் மேல கொஞ்ச நேரம் நின்னுட்டு வரேன்.
எப்போ நானும் வரேன். என்னங்க ஒரு 2 நிமிஷம் பொறுங்க, அவளும் சீக்கிரம் சாப்பிட்டுருவா. மூணு பேரும் சேர்ந்து மொட்டை மாடியில போய் இருப்போம். மௌலி சீக்கிரம் வேகமா எடுத்து சாப்பிடு, மாடிக்கு போவோம். ஓகே. ஜூலி சீக்கிரம் வாடி, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? தம்பி அழுதுட்டு இருக்கலாம் பாரு. மம்மி நான் வந்துட்டு தான் இருக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. உன்னை வர சொன்னதுக்கு நானே வந்திருப்பேன். மம்மி, ஏடன் இப்படி அழுவான்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ பேசாம வா. மம்மி, கரண்ட் போயிட்டு ஒரே இருட்டா இருக்கு, பார்த்து மெதுவா வா. நோ, எனக்கு ஸ்டெப்ஸ் ஏதோ கண்ணுல தெரிய மாட்டேங்குது. டாடி சீக்கிரம் வாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இரு இரு, அப்பா வாரேன். பாத்து வா.
என்னங்க ஜூலி வந்துட்டாளா? அவளை சீக்கிரம் வர சொல்லுங்க, ஏடன் ஒரே அழுதுட்டே இருக்கிறான். மம்மி வந்துட்டேன்.
என்னாச்சு இன்னைக்கு? ஒரு நேரமும் நைட்டு கரண்ட் எடுக்க மாட்டாங்களே. ஆமா மச்சான், திடீர்னு கரண்ட் எடுத்துட்டாங்க. நாங்க 3 பேரும் இப்போ மாடியில தான் இருக்கோம். உள்ள இருக்க முடியல, அவ்வளோ ஹீட்டு. சரி சரி, ஆ வைக்கேன். ஆ
தம்பி அங்க என்ன சொன்னான்?
இப்போ அங்க வாரானோ, அங்கேயும் கரண்ட் போயிட்டான்.
அப்போ ஊர் முழுக்க கரண்ட் போயிருக்குன்னு சீக்கிரம் வந்துரும் தான் நினைக்கேன். எம்மா பேய் கதை சொல்லுங்கம்மா. பக்கத்துல இருக்கும்போது எதுக்கு இன்னொரு பேய்? நீங்க சும்மா இருங்கண்ணே, எனக்கு ஒரு கதையும் சொல்லண்டாம். டாடி எங்க போறீங்க? நானும் வரேன்.
வா.
எம்மா சீக்கிரம் வாங்கம்மா, இருட்டா இருக்கு, பயமா இருக்கு. இரு இரு, மெழுகுவர்த்தி எங்க வச்சேன்னு தெரியலையே. லேய் அரக்கரண்டி, நீ எங்க இருக்கான்னு என் கண்ணுக்கு தெரியல. தயவு செஞ்சு அழாதல, எனக்கு பயமா இருக்கு. சசிமா கொஞ்சம் தம்பியை பாத்துக்கையா, அவன் அழுறாம்ல. எம்மா அவன் எங்க இருக்கான்னு கண்ணுக்கே தெரியலம்மா, அவ்வளவு குத்து இருட்டா இருக்கு. லே அரக்கரண்டி, நீ அதே இடத்துல இரு, அக்கா இப்ப வாரேன். நீ அங்கிருந்து தள்ளி போயிடாத. தம்பி வந்துட்டேனா? இல்ல, நான் அங்க இருக்கேன்ல. ஐயோ தம்பினும் சோஃபாவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கா. சரி தள்ளுங்க, மெழுகுவர்த்தி வந்துட்டுல இன்னும் வெளிச்சமா தான் இருக்கும். மெழுகுவர்த்தில இருந்து சூடா ஒண்ணு கீழே வருமே, அதை தொட்டு விளையாடிட்டு இருக்காதுங்க, கை பொத்துரும். ஆ
லே கவின், வீட்டுக்குள்ள இருக்க முடியலல்ல, தயவு செஞ்சு வாழ, நம்ம சும்மா வெளியே நடந்துட்டு வருவோம்.
எம்மா வெளியே போக கூடாது, கரண்ட் போயிட்டுல.
தனியாக தான் போகக்கூடாது, அதான் அம்மா வாரேம்ல, வா. எனக்கு மூச்சு முட்டுறது, ஒரு காத்து கூட இல்லை.
நான் வேணா காத்து வீசட்டா?
நீ இங்கே இரு, நான் போறேன்.
அம்மா
வீட்டுக்குள்ள இருக்கவே முடியல, கரண்ட் போனதான் கஷ்டமா இருந்து, அதான் சும்மா வெளியே நடந்துட்டு வரலான்னு பார்த்தேன். மொட்டை மாடியில சவுண்டு கேட்டுட்டே இருந்து பார்த்தா நீங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்க.
வெளியே இப்படி உட்கார்ந்து பேசுறதும் அழகாதான் இருக்கு.
ஆமாண்ண, பழைய காலத்துல நம்மளாம் இப்படி தானே பேசிட்டு இருப்போம்.
கரண்ட் எப்போ வருமா? ஃபோன் பண்ணி கேட்டில?
ஃபோன் பண்ண என்ன யாரும் எடுக்கல.
அப்போ ஏதோ வேலை நடந்துட்டு இருக்குமா இருக்கும்.
ஒரு காத்தும் இல்லை பாருங்களேன், அதான் ஆச்சரியமா இருக்கு.
சோ என்னடி நெளிஞ்சிட்டு இருக்கா? ஏம்மா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குமா. காத்து இருந்தா தானே தூக்கம் வரும். ஏம்மா எனக்கு காத்து வீசுங்கம்மா, நாளைக்கு எந்திரிச்சு படிக்கணும். அம்மாக்கு ஏற்கனவே கைவலி. நீ வா, சும்மா வெளியே நடந்துட்டு வருவோம். நல்ல வேலை தோசைக்கு சட்னியெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன், இல்லைன்னா கஷ்டமே.
நாங்க சாப்பிட்டே முடிச்சாச்சு.
கரண்ட் போனா அழகா இருக்குல்ல, எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். எஸ் வாசுகி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க மொட்டை மாடி இருக்குல்ல, அது இதை விட பெருசா இருக்கும். நம்ம அங்க போய் உட்கார்ந்து பேசுவோமா? ஆமா, எனக்கும் நம்ம 3 பேர் மட்டும் பேசுனா ஓகேன்னு நினைக்கிறேன். நான் போக மாட்டேன், நான் அங்கதான் இருப்பேன். ஜூலி, நம்ம 3 பேர் மட்டும் எங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போவோமா? வனஜா ஆண்டி, கவின் வெளியே போறானோ?
கவினா அடி வாங்குவா, ஒழுங்கா இரு.
என்ன மௌலி, சிரிக்காதன பார்க்க முடியல. சண்டை போடாதுங்க. உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? என் கிளாஸ்ல கனி இருக்காள், அவன் என்கிட்ட சொல்லியிருக்கா, அவங்க பாட்டி ஊர்ல நடந்த கதையா. என்ன கதை? பேய் கதை. வாட், பேயா? அப்படின்னா? மௌலி, மௌலி பேய். இல்லை அப்பள கட்டு, நான் ஒண்ணு எதுன்னு சொன்னேனா? என் பாட்டுக்கு தானே அமைதியா இருந்தேன், எதுக்கு என் பேரை இழுக்கா? மௌலி, நான் உன் பேரை எப்போ இழுத்தேன்? மௌலி அப்படியா நான் இழுத்தேன்? அழகா மௌலி அப்படிதானே சொன்னேன். எம்மா, மௌலி என்ன அடிக்கும். ரெண்டு பேரும் ஒரே சண்டை போட்டுட்டே இருந்தேன்னா அங்க போங்க, நானும் ஜூலியும் கதை பேசுறோம். வாசுகி இல்ல இல்ல, என்னமா அமைதியா இருப்போம், நீ கதை சொல்லு. கனி இருக்கல்ல, கனி பாட்டி ஊர் பக்கத்துல ஒரு புது ஊர் உண்டா. அந்த ஊர்ல ஒரு கிணறு இருக்குமா. கரண்ட் போச்சுன்னா எல்லாரும் அந்த கிணறுல சுத்தி இருந்து தான் பேசுவாங்களாம். எதுக்கு வாசுகி? ஏன்னா அந்த கிணற சுத்தி இருக்கும்போது நல்ல காத்து அடிக்குமா. இது உண்மையான கதையா? ஆமா, அமைதியா இருங்க, நான் கதை சொல்றேன். அதே மாதிரி ஒரு நாள் கரண்ட் போச்சான். எல்லாரும் கிணற சுத்தி உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டே இருந்தாங்களாம். அப்போ யாருக்கும் தெரியாது அந்த கிணறு இருக்கிறதுக்கு முன்னாடி அங்க ஒரு பெரிய வீடு இருந்துச்சுன்னு. அந்த வீடை இடிச்சு தான் கிணறு கட்டியிருக்காங்க. இது அந்த ஊர்ல சுமதின்னு ஒரு பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா அந்த வீடு தான் சுமதி பாட்டியோடது. இப்போ எல்லாரும் அந்த கிணற சுத்தி பேசிட்டு இருக்காங்களா. அப்போ திடீர்னு கரண்ட் வந்துட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஆனா ஒரு அக்கா வந்து கீழே சிப்ஸ் எல்லாம் கிடந்திருக்கு, அதை அப்படி பொறக்கிட்டு இருக்கும்போது ஒண்ணு வெள்ளை கலர்ல. எதுக்கு எதுக்கு இப்படி கத்துறிய? என்னங்க இந்த கவர்ல சிப்ஸ் இருக்கு, சாப்பிடுங்க. சிப்ஸா?
என்ன நாலு பேரும் பேய் கதை பேசிட்டு இருந்தீங்களோ? இப்படியே போச்சுன்னா தூங்க மாட்டீங்க. ஒழுங்கா எல்லாரும் இங்க வாங்க, இங்க வந்து உட்கார்ந்து விளையாடுங்க.
கரண்ட் வந்துட்டு. நண்பர்களே எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு எங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கு, நாங்க என்ன சேல்ஸ் பண்றோம்னு தெரியவே இல்லை. வாங்க, நாங்க என்னென்னலாம் சேல்ஸ் பண்றோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்க கிட்ட நோட் புக் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில போயும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அடுத்து என்னது இருக்குன்னா 40 ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அடுத்து டெஸ்ட் பேட் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேம் இருக்கு, அது பசில் கேம்.
கடைசியா எங்க கிட்ட டாய்ஸும் இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா மறக்காம வாங்குங்க.